அன்பான உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பு கலந்த வணக்கங்கள். நலம் நலம் அறிய ஆவல். நம்ம எல்லாருக்குமே நல்ல நட்பு கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். சிலருக்கு வாழ்க்கையில் இயல்பாகவே நல்ல நட்பு வட்டங்கள் இருக்கும். சிலருக்கு அந்த நட்பு வட்டம் நல்லபடியாக அமைஞ்சிருக்காது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு யானை பலம் எப்போ வரும் அப்படின்னா, அவன் கூட இருக்கக்கூடிய நட்பு நல்ல சிறப்பான நட்பாகவும் நம்மளை நன்கு வழிகாட்டக்கூடிய நட்பாகவும் இருந்ததுன்னா நமக்கு சரியான பலம் இருக்க ஒரு உணர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் எந்த காலகட்டத்திலையும் நாம் இழக்கக்கூடாத ஒன்று, நம்மை நன்கு புரிந்து கொண்ட, நமக்காக எதையும் செய்யக்கூடிய, நம் குறை நிறைகளை எந்த காலகட்டத்திலையும் மறைக்காம தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய அந்த சிறந்த நட்பு. 1000 நண்பர்கள் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரே ஒரு நட்பு உண்மையான நட்பாக, அன்பான நட்பாக, நம்மை புரிந்த நட்பாக இருந்தால் போதும். இன்னொன்று, நட்புக்கு ஆண் பெண் அப்படிங்கிற அந்த பாலினம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. என் நண்பன், என்னுடைய நட்பு, அவ்வளவுதான். இது ஆண் பெண்ணோட நட்பாக இருக்கலாம், பெண்ணுக்கு ஆணுடைய நட்பாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு நட்பு கிட்ட நம்ம மனம் திறந்து எல்லா விஷயங்களையும் பகிர்றோமோ, சுகம், துக்கம், சோகம், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், நம்ம லாபம் நஷ்டம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தை பற்றியும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நாம் பகிர்றோமோ அதுதான் நமக்கு நிச்சயமாக உண்மையான நட்பாக இருக்கும். அந்த நட்புக்கிட்ட நம்ம எதை வேணால் பேசிக்கலாம், அவங்களும் நம்மக்கிட்ட எதை வேணால் பேசுவாங்க. அது நமக்கு நல்ல ஒரு அனுபவம் தரக்கூடிய விஷயமாக கூட இருக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் நம் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடியதாக கூட இருக்கலாம். அதே மாதிரி தான் நாமளும் இருக்கணும். அதாவது அவங்க கிட்டேருந்து நமக்கு வெறும் இன்ஃபர்மேஷன் கிடைக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக நட்பு வச்சுக்க கூடாது. நாமளும் தேவைப்படும் நேரத்தில் நல்ல சில அனுபவங்களை நம்ம நட்போட பகிர்றது மட்டுமல்லாமல் அவங்களுக்கும் நல்ல உண்மையான நட்போடு நாம் தொடர்ந்து வாழ்க்கையில் அவங்களோட பயணிக்கணும். இதுதான் கண்ணாடி போன்ற நட்பு அப்படிங்கிறது. கண்ணாடி எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நாம் என்னவோ அதை அப்படியே காமிக்கும். அதை போலத்தான் உண்மையான நட்பும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறை நிறைகளை சொல்லி நம்ம சரி பண்ணி கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த நட்பு பக்கத்தில் இருந்து நம்ம தோள் தட்டி கொடுக்கும் பொழுது எந்த பெரிய சோகமாக இருந்தாலும் நமக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியும். அதே நட்பை நாம் இழந்துட்டோம்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷத்தை இழந்த ஒரு உணர்வு இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு சிறந்த நட்பு இருந்தால் நிச்சயமா எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதை இழந்து விடாதீர்கள். சின்ன சின்ன சண்டைகள் வரும், சின்ன சின்ன கோபம் நமக்குள்ள இருக்கலாம். அதையெல்லாம் நம்ம பேசி தீர்த்துக்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் இந்த மாதிரியான நட்பு கிடைச்சதுன்னா இறைவனே உங்க கூட பயணிக்கிறதுக்கு சமம். முடிந்த வரையில் இதை போன்ற சிறந்த நண்பராக நீங்களும் இருங்கள். இதை போன்ற சிறந்த நட்பை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். கிடைச்சவங்கெல்லாம் லக்கியஸ்ட் பர்சன், கிடைக்காதவங்க கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. நீங்களும் அந்த மாதிரி சிறந்த நண்பர்களாக இருப்பதற்கான முயற்சியில் இறங்குங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு தமிழ் வாங்க, தமிழோடு பேசுவோம்.